அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று அக்னி நட்சத்திரம் 2024 முழு விவரங்களை தான் பார்க்க போகிறோம். அக்னி நட்சத்திரம் எப்போது? சுட்டெரிக்கும் வெயிலிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்வது எப்படி? எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது? அக்னி தோஷ நிவர்த்திக்கான வழிகளை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அக்னி வெயில் மண்டையை பிளக்குது, கத்திரி வெயில் கண்ணை கட்டுது என்ற பழமொழியை அனைவருமே கேட்டிருப்போம். அந்த அக்னி நட்சத்திரம் இந்த ஆண்டு மே 4ஆம் தேதி தொடங்கி மே 28ஆம் தேதி முடிகிறது. அக்னி நட்சத்திர காலம் 25 நாட்கள் நீடிக்கிறது. இந்த காலகட்டத்தில் வெயில் கடுமையாக இருக்கும். பஞ்சாங்கத்தின்படி சூரிய பகவானை பரணி நட்சத்திரத்தின் 3ஆம் பாதத்தில் துவங்கி கிருத்திகை முழுவதும் வலம் வரும் காலமே அக்னி நட்சத்திர காலம் என்று குறிப்பிடுகிறோம். முதல் 7 நாட்கள் வெப்பத்தின் அளவு மெதுவாக அதிகரிக்க தொடங்கும். மத்தியில் இருக்கும் 7 நாட்கள் வெப்பத்தின் தாக்கம் கடுமையாக இருக்கும். கடைசியாக 7 நாட்களில் மெதுவாக வெப்ப அளவு குறைந்து இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று ஜோதிடம் கூறுகிறது. இதன் காரணமாக பகல் நேரத்தில் அனல் காற்று வீசும், இரவு நேரத்தில் புழுக்கம் அதிகமாக காணப்படும். அதனால் இந்த காலகட்டத்தில் சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை பாதுகாத்து கொள்வது எப்படி என்று பார்க்கலாம். சுட்டெரிக்கும் வெயிலில் உங்களை பாதுகாத்து கொள்வது எப்படி? சருமத்தில் சன்ஸ்கிரீன் தடவுவது நல்லது. ஏதாவது வேலையாக வெளியே சென்றால் மரங்களின் நிழலில் இருக்க வேண்டும். காற்றோட்டமான பருத்தி ஆடைகளையே அணிய வேண்டும். கோடையில் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். கண்களை பாதுகாக்க சன்கிளாஸ் அணிய வேண்டும். புற ஊதா குறியீட்டை கூகுளில் பார்த்து எந்த அளவிலான கவனிப்பு எடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உடல் நலனில் பாதிப்பு ஏற்பட்டால் மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்துகள் சாப்பிட வேண்டும். வறட்சியான காலத்திலும் உதடுகளுக்கு லிப் பாம் பயன்படுத்த வேண்டும். அதேபோல் வெயில் காலத்தில் முடியையும் பாதுகாக்க வேண்டும். அக்னி நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம்? இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் நிச்சயதார்த்தம், பெண் பார்த்தல், சீமந்தம், திருமணம் போன்ற காரியங்கள் செய்யலாம். அதில் எந்த சிக்கலும் ஏற்படாது. சுப நிகழ்ச்சிகள் குறித்து பேச்சுவார்த்தையும் நடத்தலாம். அதற்கான ஏற்பாடுகளும் செய்யலாம். அக்னி நட்சத்திர காலத்தில் என்ன செய்யக்கூடாது? புது வீடு குடிபுகுதல், பால் காய்ச்சுதல், பூமி பூஜை செய்தல், காது குத்துதல், முடி இறக்குதல், மரம் வெட்டுதல், கிணறு வெட்டுதல், விதை விதைத்தல் போன்ற செயல்களை செய்யக்கூடாது. நிலம், வீடுகளில் பராமரிப்பு பணிகள் செய்யக்கூடாது. வாகனங்களில் நெடுந்தூர பயணம் செய்யக்கூடாது.
அக்னி நட்சத்திர காலத்தை தோஷக்காலம் என்று சொல்வார்கள். அந்த தோஷத்திலிருந்து நிவர்த்திக்கான வழிகள்: அதிகாலையில் எழுந்து நீராடிய பின் சூரிய நமஸ்காரம் செய்வது நல்லது. குலதெய்வத்தை வணங்குவதும் நன்மை பயக்கும். குளிர்ந்த குணம் கொண்ட கிருஷ்ணரை வணங்கலாம். அம்மை நோய் வராமல் தடுக்க சீதலாதேவியை வழிபடலாம். சிவன் மற்றும் முருகன் ஆகிய இருவரும் அக்னியின் அம்சம் என்பதால் வழிபடலாம். சிவனுக்கு தாராபிஷேகம், தண்ணீரை துவாரமுள்ள கலத்தில் ஊற்றி அபிஷேகம் செய்தும் மங்கள பலன்களை அடையலாம். தான தர்மங்கள் செய்வது நல்ல பலன்களை தரும். வறட்சியின் காரணமாக தாகத்தை தணிக்கும் வகையில் தண்ணீர், மோர் தானமாக வழங்கினால் இறைவனின் அருளாசி நேரடியாக கிடைக்கும். ஏழை எளியவர்களுக்கு உணவு, காலணிகள், விசிறி, பருத்தி ஆடைகள் தானமாக கொடுக்கலாம். ஊனமுற்றவர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்யலாம். இப்போது இந்த பதிவின் மூலம் அக்னி நட்சத்திரம் நாளான மே 4ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை உள்ள அக்னி நட்சத்திர காலத்தை பற்றிய முழு விவரங்களையும் நாம் தெரிந்து கொண்டோம். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.